ஆசிரியர்களின் பணி சுமையை குறைக்கும் கல்வி அமைச்சு ஏழு செயல் திட்ட நடவடிக்கைகள். கொலக்கராயில் பள்ளிக்கு வெளியே முகக்கவரியுடன் மாணவியை நெருங்க முயன்ற ஆடவன், கண்காணிப்பு மற்றும் ரோந்து பணி தீவிரமாக்கும் போலீஸ். சரவாக்கை சேர்ந்த இரண்டு நண்பர்கள் மெக்னம் குழுக்களில் ஒரே பந்தய சீட்டில் பதினைந்து மில்லியன் ரிங்கேட் வென்றனர். சபா பெர்னாமில் இரு லாரிகள் மோதிக்கொண்டதில் ரசாயன கசிவு ஏற்பட்டது. பொருளை மறக்கலாம், பணத்தை மறக்கலாம், மனைவியை மறக்கலாமா? முன்னூறு கிலோமீட்டர் வரை கார் ஓட்டிய பிறகுதான் ஞாபகம் வந்ததாம் கணவருக்கு. ஆசிரியர்களின் பணி சுமையை குறைக்கும் நோக்கில் கல்வி அமைச்சு ஏழு செயல் திட்ட நடவடிக்கைகளை அமல்படுத்த உள்ளது என்று அமைச்சர் ஃபட்லினா சிடேக் கூறியுள்ளார். முக்கியமற்ற பள்ளி நிகழ்வுகளை ரத்து செய்தல், தேர்வு கண்காணிப்பாளர்களாக பொதுமக்களை நியமித்தல், தினசரி பாடத்திட்ட ஆர்பிஎச் பதிவுகளை எளிமைப்படுத்துதல் போன்ற கூறுகளும் இதில் உள்ளடங்கும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் மலேசிய கல்வி தரநிலை எஸ்கேபிஎம் மதிப்பீடுகளை குறைத்தல், மாணவர் வருகை பதிவை சுலபமாக்குதல், கல்வி கற்பிக்கும் முறையில் ஆசிரியர்களுக்கு கூடுதல் அதிகாரம் போன்ற விஷயங்களும் ஆசிரியர்களின் பணி சுமையை குறைக்கும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அனைத்து மாநில கல்வித்துறைகள், மாவட்ட கல்வி அலுவலகங்கள் மற்றும் பள்ளி நிர்வாகிகள் இந்த முயற்சிகளை திறம்பட செயல்படுத்துவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அனைத்து முயற்சிகளும் திட்டமிட்டபடி நடைபெறுவதை உறுதி செய்யும் பணியை கல்வி இயக்குநர்களிடம் ஒப்படைத்துள்ளதாக ஃபட்லினா குறிப்பிட்டுள்ளார். இது குறித்த அறிக்கை மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை தன்னிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் அனைத்து நிலை கல்வி இலாக்கா மற்றும் துறைகளும் இதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
தோட்டவியல் மற்றும் மூலப்பொருட்கள் துறை அமைச்சராக பதவி வகித்து வந்த டத்தோஸ்ரீ ஜொஹாரி பின் அப்துல் கானி அவர்கள் உடனடியாக இயற்கை வளங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை அமைச்சர் பதவியில் பொறுப்பேற்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் நிக் நஸ்மி நிக் அமாட் இயற்கை வளங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை அமைச்சர் பதவியில் இருந்து விலகியதை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதென்று அறியப்படுகின்றது. இந்நிலையில் ஜொஹாரி கானி அவர்கள் தித்திவங்சா நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அம்னோவின் துணைத் தலைவராகவும் பதவி வகித்து வருகின்றார். மேலும் ரஃபிசி ரம்லியின் பதவி விலகலை தொடர்ந்து இரண்டாவது நிதியமைச்சர் அமீர் அம்சா அசிசான் பொருளாதார அமைச்சரின் கடமைகள் மற்றும் செயல்பாடுகளை மேற்கொள்வார் என்றும் கடந்த மாதம் அமைச்சரவை ஒப்புக்கொண்டுள்ளது. கடந்த மே மாதம் நடந்த பி கே ஆர் தேர்தல்களில் துணைத் தலைவர் பதவிகளை பாதுகாக்க தவறியதை தொடர்ந்து ரஃபிசி மற்றும் நிக் நஸ்மி ஆகியோர் அமைச்சர்கள் பதவியை விட்டு விலகியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud nine naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud nine. Baharu, Cloud nine Crispy Crunch. Cloud nine.
மருத்துவ அலட்சியம் காரணமாக தொடரப்பட்ட வழக்கில் எட்டு புள்ளி மூன்று இரண்டு மில்லியன் ரிங்கெட்டை செலுத்தாததால் பறிமுதல் மற்றும் விற்பனை உத்தரவு மூலம் தண்டிக்கப்பட்டுள்ள ஒரு தனியார் மருத்துவமனை ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் அத்தொகையை செலுத்த வேண்டும். தவறினால் மருத்துவமனையில் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் ஏலம் விடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்லாங்கோர் பாங்கியில் உள்ள அந்த இஸ்லாம் அசாரா மருத்துவமனை மெடிக் சர்க்கிள் செண்டரியான் பெர்ஹாட் நிறுவனத்திற்கு சொந்தமானதாகும். மருத்துவ அலட்சியம் காரணமாக தங்கள் குழந்தை பெருமூளை வாதத்தால் பாதிக்கப்பட்டதாக கூறி புதிதாக பிறந்த குழந்தையின் குடும்பத்தினரால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. மருத்துவமனையில் அலட்சியமான மகப்பேறு சேவைகளின் விளைவாக ஈராயிரத்து மூன்றாம் ஆண்டு தங்கள் குழந்தை இருபத்தாறு வாரங்களிலேயே குறைப்பிரசவத்தில் பிறந்ததாக குடும்பத்தினர் வழக்கு மனுவில் குறிப்பிட்டிருந்தனர். இந்நிலையில் ஈராயிரத்து இருபதாம் ஆண்டு அவ்வழக்கில் தோல்வியடைந்த பிறகு நீதிமன்றம் உத்தரவிட்ட தொகையை வட்டியுடன் செலுத்த மருத்துவமனை தவறியதால் கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் பறிமுதல் மற்றும் விற்பனைக்கான உத்தரவை பிறப்பித்தது. இதையடுத்து மருத்துவமனையின் உபகரணங்கள் சீல் வைக்கப்பட்டுள்ளன. அவை வளாகத்திற்கு வெளியே கொண்டு செல்லப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக மருத்துவமனையில் காவலர்கள் நிறுத்தப்பட்டுள்ளனர். இருப்பினும் மருத்துவமனை வழக்கம் போல் செயல்பட்டு வருவதாகவும் பார்வையாளர்கள் வளாகத்திற்குள் நுழைந்து வெளியேறுவதாகவும் தெரியவந்துள்ளது. இது சுகாதார அமைச்சின் கவனத்திற்கு சென்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. கடந்த மாதம் கொலை குற்றவாளி ஒருவன் தப்பி செல்வதற்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மலேசிய காவல்துறையில் பணிபுரியும் கோப்ரல் முகமது ஷாருல் அஸ்லான் முகமது சஃப்ரி இன்று நீதிமன்றத்தில் தனது குற்றத்தை மறுத்துள்ளார். கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று கோம்பாக்கில் உள்ள கொண்டோமினியத்திற்கு அருகில் இருந்த விளையாட்டு மைதானத்தில் கொலை குற்றத்தில் ஈடுபட்ட சந்தேக நபரை வேண்டுமென்றே கைது செய்யாமல் அவரை தப்பிக்க செய்யும் நோக்கில் செயல்பட்ட முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க முகமது ஷாருல் அஸ்லான் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நீதிபதியின் முன் இந்த குற்றத்தை முற்றிலும் மறுத்த அந்த நபருக்கு நீதிமன்றம் நிபந்தனைகளுடன் கூடிய ஏழாயிரம் ரிங்கேட் ஜாமீன் தொகையை விதித்துள்ளது. தக்க ஆதாரங்களோடு இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
கொலக்கராய் குச்சியில் உள்ள பள்ளிக்கு வெளியே கருப்பு உடையுடன் முகக்கவரி அணிந்த அடையாளம் தெரியாத ஒருவன் நான்காம் வகுப்பு படிக்கும் மாணவியை அணுகும் வீடியோ வைரலானதை தொடர்ந்து போலீசார் அங்கு கண்காணிப்பு மற்றும் ரோந்து பணியை தீவிரப்படுத்தியுள்ளனர். குற்றவியல் அச்சுறுத்தல்களுக்கு ஆளாகக்கூடிய மாணவர்களின் பாதுகாப்பு தொடர்பில் போலீசார் தீவிர கவனம் செலுத்துவதாக கொலக்கராய் மாவட்ட போலீஸ் தலைவர் சுப்ரிண்டென்டன்ட் மசலான் மாமாட் தெரிவித்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து பள்ளி பகுதியில் குறிப்பாக பள்ளி அமர்வு முடியும் போது ரோந்து பணிகளை அதிகரிக்க சம்பந்தப்பட்ட காவல்துறை தலைவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பெற்றோர்கள் அல்லது அவர்களது காப்பாளர்கள் வரும் வரை பள்ளி வளாகத்திலேயே மாணவர்கள் தங்கியிருப்பதற்கு பள்ளி முதல்வருக்கு ஆலோசனை தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளியின் பாதுகாவலர்கள் கண்காணிப்பை வலுப்படுத்துவதுடன் பள்ளி பிள்ளைகள் அவர்களது பெற்றோர்கள் மற்றும் காப்பாளர்களுடன் வீட்டிற்கு செல்வதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் சுப்ரிண்டென்டன்ட் மசலான் மாமாட் வலியுறுத்தினார். இதனிடையே நேற்று பள்ளிக்கு வெளியே அடையாளம் தெரியாத ஆடவன் ஒருவன் நெருங்கியதை கூறும் நான்காம் வகுப்பு மாணவியின் வீடியோவும் வைரலாகியது. தன்னை அழைத்து வரும்படி தனது தந்தை கூறியதாக அந்த நபர் கூறியதாகவும் இதனை உறுதிப்படுத்துவதற்காக அந்த நபரிடம் தனது தந்தையின் பெயரை கூறும்படி கேட்டபோது அதற்கான பதிலை அந்நபரால் தெரிவிக்க முடியவில்லை என்றும் அச்சிறுமி கூறினார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
சபா பெர்னாம் ஜலான் பசார் அருகே தொழில்துறை ரசாயனத்தை ஏற்றி சென்ற லாரியும் தேங்காய்களை ஏற்றி சென்ற மற்றொரு லாரியும் நேற்று மோதிக்கொண்டதை தொடர்ந்து அங்கு ரசாயன கசிவு ஏற்பட்டது. இரவு ஏழு ஒன்று மணிக்கு ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் ரசாயன துடைத்தொழிப்பு குழு சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு அனுப்பப்பட்டது. இந்த மோதலின் விளைவாக ரசாயனங்களை கொண்ட ட்ரம்கள் கவிழ்ந்ததில் நாற்பது ட்ரம்களில் உள்ள அறுபத்தெட்டு விழுக்காடு நைட்ரிக் அமிலம் மற்றும் இருபத்தி நான்கு ட்ரம்களில் உள்ள எழுபது விழுக்காடு கால்சியம் ஐப்போகுளோரைட் கசிந்ததாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் நடவடிக்கைக்கான துணை இயக்குநர் அஹ்மத் முக்லிஸ் மொக்தார் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். அந்த லாரி ஓட்டுநர்களில் ஒருவரான இருபது வயதுடைய நபர் காயம் எதுவும் இன்றி உயிர் தப்பினார். சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு நேற்று மாலை மணி ஏழு பதிமூன்று அளவில் வந்து சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் சாலையில் கசிந்த ரசாயனங்களை தூய்மைப்படுத்தும் முயற்சியில் இன்று அதிகாலை மணி இரண்டு நாற்பத்தி இரண்டு வரை ஈடுபட்டனர்.
பினாங் பேரா கடா மக்களே, உங்களுக்காக அதிரடியாக கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Northern International Indian Expo Aeon Big Penang Perai Seberang Jaya பினாங்கில் ஒன்பது ஜூலை தொடங்கி பதிமூன்று ஜூலை வரை ஆடை அணிகலன்கள், ஃபுட் ஃபெஸ்டிவல், கலகலன்னு எல்லாமே ஒரே கூரையின் கீழ். மலேசிய கலைஞர்களுடைய படைப்பு, விஜய் டிவி புகழ் கலைஞர்களுடைய படைப்பு, இப்படி எல்லாமே தூள் கிளப்ப போதுங்க. எண்பது சதவிகித கழிவும் காத்துக்கிட்டு இருக்கு. Big sale, big discount, Aeon Big Penang Perai.
சராவாக்கை சேர்ந்த இரண்டு நண்பர்கள் தற்செயலாக எடுத்த முடிவு ஒரே இரவில் அவர்களை கோடீஸ்வரர்களாக்கியுள்ளது. மெக்னம் குழுக்களில் பரிசு பணம் பதினைந்து பில்லியனை தொட்டுவிட்டதை பார்த்த இருவரும் தங்களது அதிர்ஷ்டத்தை சோதிக்க எண்ணி கூட்டாக சிஸ்டம் பத்தில் பந்தயம் கட்டியுள்ளனர். சிஸ்டம் பத்து விளையாடுவதற்கு மொத்தம் பத்து ஃபோர்டி எண்கள் தேவைப்படும் என்பதால் இருவரும் தலா ஐந்து ஃபோர்டி எண்களை கணித்துள்ளனர். அவ்வெண்கள் அவர்களின் பிறந்த தினங்களோ வாகன பதிவு பட்டை எண்களோ அல்ல, மாறாக அன்றைய தினத்தின் எண்கள் மட்டுமே. தங்களின் உள்ளுணர்வின் பேரில் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி பந்தயம் கட்டினர். அந்நம்பிக்கை வீண் போகவில்லை. அவர்கள் பந்தயம் கட்டிய ஒன்று ஒன்று மூன்று எட்டு மற்றும் ஐந்து சுழியம் ஒன்று ஏழு ஆகிய எண்கள் சிறப்பு பரிசில் இடம் பிடித்தன. பிறகு அவ்விரு போடி எண்களும் மூன்றாவது மற்றும் முதல் பரிசை வென்றதால் இருவரும் மகிழ்ச்சியில் துள்ளினர். அது கனவா நனவா என நம்ப முடியாமல் இரவு முழுவதும் இருவரும் தூங்கவே இல்லை. பரிசு பணத்தை கொண்டு நீண்ட நாள் ஆசையான வெளிநாட்டு சுற்றுப்பயணமும் சொந்த வீடு வாங்கப் போவதாக நண்பர்களில் இருவர் கூறினர். இந்நிகழ்வு அதிர்ஷ்டத்தையும் தாண்டி ஒரு நல்ல நட்பு அதனுள் அமைந்திருக்கும் நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாக மெக்னம் நிறுவனம் வருணித்தது. மொரோக்கோவில் விடுமுறை காலத்தை கழிக்க தனது மனைவியுடன் பயணித்த பேரிஸை சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயது வயோதிகர் ஒருவர் வாகனத்திற்கு எண்ணெய் ஊற்றிவிட்டு பெட்ரோல் நிலையத்திலேயே தனது மனைவியை மறந்துவிட்டு சென்ற சம்பவம் பெரும் வேடிக்கையாய் உள்ளது. அந்த பெட்ரோல் நிலையத்தில் இருந்து சுமார் முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை கார் ஓட்டிய பிறகுதான் தனது மனைவி காரில் இல்லை என்பதையே அவர் உணர்ந்திருக்கின்றார். இன்னும் ஆச்சரியம் என்னவென்றால் அவர்களின் இருபத்தி இரண்டு வயது மகளும் காரினுள் இருந்திருக்கின்றார் என்றும் அவருடைய அம்மா தூங்கிக் கொண்டிருந்ததால் அவரை தனது அப்பா அங்கு விட்டு சென்றதை ஒருபோதும் தான் உணரவில்லை என்றும் கூறியிருந்தார். அவசர சேவை மையத்தை உதவிக்கு அழைத்த அவருக்கு எந்த பெட்ரோல் நிலையத்தில் வாகனத்தை நிறுத்தினார் என்பது நினைவில் இல்லை என்றும் குறிப்பிட்ட அந்த நகரத்தின் பெயரை மட்டுமே உதவி மையத்தினரிடம் கூறியுள்ளார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூர் அதிகாரிகளால் வெற்றிகரமாக கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பெண் தனது கணவர் தன்னை அழைத்து செல்ல திரும்பி வருவார் என்ற நம்பிக்கையில் அவ்விடத்தை விட்டு நகராமல் காத்திருந்ததாக கூறப்படுகிறது. ஒன்றிணைந்த அவர்கள் மீண்டும் தங்களுடைய விடுமுறை கால பயணத்தை தொடர்ந்துள்ளனர் என்று உள்ளூர் ஊடகம் கூறியுள்ளது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town.
Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.